வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்தியாவின் பெரும் தொழில் நிறுவனங்களில் ஒன்று டாடா நிறுவனம். இதன் தலைவராக இருக்கிற ரத்தன் டாடா நாக்பூர் ஆர்.எஸ்.எஸ் அலுவலகத்திற்கு சென்று ஆர்.எஸ்.எஸ் தலைவர் மோகன் பகவத்தை சந்தித்து பேசியதாக செய்திகள் வந்திருக்கின்றன. டாட்டாவுடன் உடன் சென்றிருப்பவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு பொருள் சேர்க்கக்கூடிய பதவியில் இருக்கிற பொருளாளர் ஷைனா என்பவர். ஆர்.எஸ்.எஸ் நிறுவனத்திற்கும் பெரும் தொழில் நிறுவனத்திற்கும் இடையே எவ்வளவு நெருக்கமான உறவு இருக்கிறது என்பதை இந்த சந்திப்பு வெளிப்படுத்துகிறது. கடந்த நவம்பர் மாதம் டாட்டாவின் செல்வாக்குமிக்க அறக்கட்டளையான சர் டோராப்ஜி அறக்கட்டளையில் இயக்குநராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த டிவிஎஸ் பார்ப்பன நிறுவனத்தின் தலைவர் வேணு சீனிவாசன் இயக்குநராக நியமிக்கப்பட்டார். சீனிவாசனின் துணைவியாரான மல்லிகா மற்றொரு டாடா நிறுவனமான டாடா ஸ்டீல் நிறுவனத்தின் இயக்குநராக இருக்கிறார். டாடா அறக்கட்டளையில் உள்ள மொத்தம் 6 உறுப்பினர்களில் பார்சி சமூகத்தைச் சேர்ந்தவர் ஒருவர்தான். 4 பேர் பார்ப்பனர்கள், ஒருவர் பட்டேல். இப்போது டாடா நிறுவனம் முழுமையாக பார்ப்பனர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது. இந்த பின்னணியில் ஆர்.எஸ்.எஸ் தலைவருடன் டாடா நிறுவனத்தின் தலைவர் சந்தித்து பேசியதும், டாடா நிறுவனத்தின் தலைவர் ஆர்.எஸ்.எஸ் வளாகங்களையும் நடவடிக்கைகளையும் சுற்றி பார்த்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருப்பதும் இந்துத்துவ பார்ப்பனிய சக்திகளுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் இடையே உள்ள நெருக்கமான உறவையும் அவர்கள் அதிகாரத்தில் எவ்வளவு வலிமையாக இருக்கிறார்கள் என்பதையும் நாட்டுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.